Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான மசாலா தோசை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அது செய்கிறதுக்கு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாய் வந்து நாலு மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளி வந்து மூணு தக்காளி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம மசாலா தோசைக்கு கார சட்னி வந்து வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இது ஆறட்டும். இப்போது அதே ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த டைமில் ஆஃப் டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஆஃப் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் செவக்க வறுத்துக்கலாம். இது வறுபட்டதும் ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கும்போது இதோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வதக்கிட்டு இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. மசாலா தோசைன்னாவே நம்ம ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிடுவோம். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அடிக்கடி நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிடலாம். இப்போது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லேசாக கொஞ்சம் தண்ணி வந்து தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு மூணு நிமிஷம் வந்து வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம கார சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கிறது ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தோசைக்கல்லை வந்து சூடுபடுத்திட்டு எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு இப்போ நம்ம தோசை வந்து ஊற்றிக்கலாங்க.
இந்த மாதிரி நல்லா மெலிசாக ஊற்றுனதும் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தோசையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சுற்றிரும் எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கார சட்னியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி தோசை முழுக்க பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தோசையெல்லாம் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து வச்சிடலாங்க. உள்ளார வச்சுட்டு நம்ம சுற்றிரும் தோசையை வந்து எடுத்து விட்டுட்டு அப்படியே மடித்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மசாலா தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு தோசையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்ணுன்னு இல்லைங்க, வீட்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக நம்ம ரொம்ப சூப்பராக செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மசாலா தோசை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கூட கார சட்னியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.